நான் Vinoda. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் நான் ஸ்கூல், காலேஜ் எல்லாமே ஹாஸ்டலில் தான் படித்தேன். அப்போ வீட்டிலேருந்து போகும்போது வரும்போதும் போகிறதுக்கு ரெண்டு ரூட் இருக்கும். ஒன்று ரோட் வழியாக கொஞ்சம் டைம் எடுத்து வீட்டுக்கு போயிடலாம். இன்னொரு வழி வயலுக்குள்ளே பூந்து நம்ம வரப்புலாம் ஏறி இறங்கி போனோம்னா சீக்கிரமாகவே போயிடலாம். அப்போ அந்த சீக்கிரம் போகணுங்கிற ஆர்வத்தில் என்ன பண்ணோம்னா வயலுக்குள்ளே போவோம். ஆனால் அதில் போகிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். அது பயங்கர கஷ்டமான விஷயம். ஏன்னா நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே குறைஞ்சது 2-3 டைம்ஸ் கீழே விழுந்து எழுந்திருவேன். எப்படி விழுறா பாரு அப்படின்னு சொல்கிற டைமில் திரும்பி பார்த்தா நான் திரும்ப விழுந்து கீழே கிடப்பேன். எனக்கே தோணும், என்னடா இப்படி இருக்கும், நான் பெரிய புல்தடிக்கின்னு சொல்லி என்னை எல்லாரும் கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ நான் பயங்கரமாக நடப்பேனான்னு கேட்டால் பெரிய நோ தான். I do often fall. இப்போவும் நான் விழுந்து அதே போல் சரியாக நடக்கிறியான்னு கேட்டுட்டு தான் இருக்கேன். பட் இன்றைக்கி என் மாமா உழுதுட்டு இருக்கும்போது நான் என்னோட கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நானும் உழுகிறேன், tractor வாங்கிட்டு உழுதுட்டுருக்கேன். அதை நானே திரும்ப பார்க்கும்போது ச்சே பரா வினோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. I felt super happy for myself. Tada!